ஒரு சோற்றுப் பருக்கையின் மதிப்பு சிதறவிட்ட நமக்கு தெரியாது, எடுத்துச் செல்லும் எறும்புக்குத்தான் தெரியும். எல்லோரிடமும் பேசி புரிய வைக்க முயற்சிக்காதீர்கள். சில நேரங்களில் எதிரில் நிற்பது எருமையாக இருக்கலாம். வாழ்க்கை நமக்கு பல பாடங்களை கற்றுத் தருகிறது. அதில் ஒன்றுதான், யார் யாரிடம் எப்படி பழகணும், எந்த அளவுக்கு பழகணும் என்பது. கடவுளை பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவும் அனைவருமே கடவுள்தான். உறவுகளை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருங்கள். ஏனென்றால் உங்கள் நிம்மதியை தேர்ந்தெடுப்பது அவர்களே. ஏமாற்றுபவர்களைக் கண்டு ஏமாந்து போன நெஞ்சம் நல்லவர்களைக் கண்டாலும் நம்ப மறுக்கிறது மனது. வேண்டியவங்க கிட்ட எப்ப நடிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பவே அந்த உறவு செத்து போச்சு. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றே அர்த்தம். நம்பிக்கை துரோகம் என்பது தகுதியற்ற ஒருவரை நம்பியதற்கு கிடைத்த தண்டனை. முயற்சி செய்யாதவனுக்கு முதுகு எலும்பு கூட வளையாது. விடாமல் முயற்சி செய்பவனுக்கு அந்த பாறாங்கல் கூட வளைந்து கொடுக்கும்.